வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சன் சிங்க் க்ளீனிங் தாங்க. இது வந்து நான் ஒரு ட்ரையல் பேஸில் தான் வந்து நான் பண்ணுறேன். அதாவது சிங்க்கை வந்து நான் இந்த மெத்தடில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ண போகிறேன். எனக்கே ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியாது. நான் வந்து இதே மெத்தடை யூஸ் பண்ணி நான் வந்து பாத்ரூமில் இருக்கிற டேப் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தேன். அது வந்து நல்லாவே க்ளீன் ஆச்சு, பளிச்சுனே இருக்குது. ஸோ மறுநாளும் பார்த்தோன்னா பளிச்சுனே தான் இருந்தது. ஸோ இது மறுநாள் தான் நான் எடுக்கிறேன். இந்த சிங்க்குமே சரி க்ளீன் பண்ணி பார்ப்போம், இதுவுமே உப்பு கரை மஞ்சள் கரைலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கும் அப்படியே ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கும் எப்படி ரிசல்ட் வரும்னு தெரியாது. இப்போ இது வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் வந்து கோல்கேட், அந்த white colour Colgate tooth paste இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்துக்கணும். வேறு டூத் பேஸ்ட் எடுக்காதீங்க. இந்த white colour Colgate tooth paste எடுத்துகிட்டு அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வினிகர் ஒரு மூடி இல்லைன்னா 2 மூடி ஊற்றிக்கோங்க. கூடவே நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வந்து அடிச்சு விட்டுருங்க. அந்த பேஸ்ட் வந்து நல்லா கரைஞ்சிடணும். கரையிற வரைக்கும் நல்லா வந்து அப்படியே அடித்து விட்டுருங்க. இல்லை கையிலேயே கூட நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டு நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் கூட ஊற்றி வச்சுக்கலாம், இல்லைனா அப்படியே கூட தெளித்து விட்டுக்கலாம். நான் அப்படியே தான் வந்து தெளித்து விட்டுக்கிறேன். இப்போ நல்லா சிங்க்கு ஃபுல்லும் நல்லா தெளித்து விட்டுடுறேன். இது தெளித்து விட்டுட்டு நான் ஊரெல்லாம் வைக்க போகிறதில்ல, அப்படியே இமீடியட்டாக தான் வாஷ் பண்ணுறேன். ஸோ நல்லா தெளித்து விட்டுட்டு இப்போ இந்த இடுக்குகள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரெஷ், இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க, பழைய ப்ரெஷ்ஷு. அதை எடுத்து நல்லா இடுக்குலெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு, நீங்கள் நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரே வச்சு நல்லா தேய்ச்சிடுங்க. ஸ்டீல் நாரெலாம் எடுக்காதீங்க, அது வந்து கீரல் விழுந்துச்சுன்னா அந்த கீரல் கீரலாக அந்த ஸ்டீல் சிங்க்லலாம் அப்படியே தெரியும். அதனால் வந்து நீங்கள் க்ரீன் ஸ்க்ரப்பரே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஸ்க்ரப்பர், இது கலர் தான் வந்து வேறு, மற்றபடி இதுவும் க்ரீனும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இப்போ நல்லா தேய்ச்சி கொடுத்துறதுக்கப்புறமா இன்னொரு முறையும் நல்லா தெளித்து விட்டு இன்னொரு முறையும் நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். தேய்ச்சி கொடுத்துட்டு இப்போ வாஷ் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இப்போ வாஷ் பண்ணும்பொழுதே எனக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியுது. இருந்தாலுமே அந்த தண்ணி வந்து இருக்கும்பொழுது நம்மளுக்கு நல்லா க்ளீன் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி எல்லாம் போயிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் உப்பு கரை வந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தொடச்சும் பார்த்துடலாம் இது. இப்போ வந்து நான் ஒரு துணி வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிட்டேன். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி பார்க்குறேன். துடைக்கும் பொழுது எனக்கு ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இப்போ கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் கொஞ்சம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது உப்பு கரை. ஆனால் எனக்கு வந்து எப்படி தோணுதுன்னா, ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போக்குமே வந்து எனக்கு ஒரு 50% வந்து எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் தான் வாஷ் பண்ணியிருக்கோம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி. ஃபஸ்ட் டைம் நான் க்ளீன் பண்ணதுக்கே எனக்கு 50% எனக்கு ஓகேன்னு தான் தோணுது. இன்னும் ரெகுலராக நான் வந்து வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணேன்னா கண்டிப்பாக நல்லா வரும்னு தான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகேவா இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஓகேவா இருந்ததான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.